வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதுன்பா. ஸோ இருபத்தி ரெண்டாந்தேதி நம்ம கொடுத்தது ஸோ வின்னிங் எந்த வின்னிங் இல்லைம்பா. ஸோ இருபத்தி ரெண்டாந்தேதி, ஸோ இருபத்தி மூணாந்தேதிக்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய கணிப்பு வந்து மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கம்பா. ஸோ நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரையில் சொல்லுவோம். ஸோ ஸ்ட்ராங்கான நம்பர் மட்டும் சொல்கிறேன். ஸோ லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கப்பா. ஸோ கேஎல் இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங்கை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிகே டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ அது ஒரு ஆஃபர் வந்து செம்ம ஆஃபராக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சொல்லியிருப்போம், பார்த்துருப்பீங்க. தெரியாத நண்பர்கள் தெரியாத நண்பர்கள் இந்த இதை ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோங்கப்பா. ஸோ இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம். அது மாதிரி வெற்றி பணம் ஃபுல் வெற்றி ஆச்சுன்னா ஹாஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். உங்களது வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனிம்பா. ஸோ நம்பிக்கையான நண்பர் இவங்கள்ட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம். எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ இதுவே வந்து இது இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு நானூறுரூவாய்க்கு மேலே புக்கிங் பண்ணால் மூன்று இலக்க நம்பர், அதாவது மூணு நம்பர் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா கொடுக்கப்படும் போனஸ் நண்பா. ஸோ அதான் நம்ம வந்து ஆஃபர் செம்ம ஆஃபராக கொடுத்துருக்காங்க. இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு தெளிவாக எடுத்து வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ ஆமாம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் ஜீரோ மூணு ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் ரெண்டு நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் அஞ்சு எட்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி ஜீரோ இருபத்தி அஞ்சு. ஸோ மூணே நம்பர் தான் நம்ம போர்டில் உள்ள நம்பர் கொடுத்துருக்கோம். ஜீரோ இருபத்தஞ்சி, ஜீரோ நாற்பத்தஞ்சு, ஜீரோ நாற்பத்தெட்டு, ஜீரோ நாற்பத்தி மூணு, ஜீரோ முப்பத்தேழு, ஜீரோ பதினாலு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு அஞ்சு ரெண்டு அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம்பா. ஸோ ஆல் போர்டில் அஞ்சு ரெண்டுன்னு எடுத்திருக்கோம். ஸோ இது இல்லாமல் நாலு நம்பர்ஸ் கணிப்பில் இது மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கப்பா. ஸோ எழுநூற்றி அறுபத்தொன்று, எழுநூற்றி இருபத்தெட்டு, முந்நூற்றி எண்பத்தெட்டு, நூற்றி முப்பது அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபியில் ஏபியில் சாரி நாலு நம்பர்ஸில் ஏபியில் இதே தான் ஏபி எழுபத்தாறு எழுபத்தி ரெண்டு முப்பத்தெட்டு பதிமூணு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் எழுபத்தொன்று எழுபத்தெட்டு முப்பத்தெட்டு பத்து அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ இந்த சி ஜீரோ இருபத்தஞ்சை ஒரு பாக்ஸாக எடுத்துருக்கோம். ஸோ மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கப்பா. கணிப்பில் இல்லைன்னா சிங்கிளாகவே ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. இந்த ஜீரோ இருபத்தஞ்சு தான் நம்ம இங்கே வந்து அறுபது இருபத்தஞ்சு அறுபது ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ பதினாறு நாற்பத்தி எட்டு அப்படின்னு ஒரு நம்பர் மட்டும் நாற்பத்தி எட்டு ஸோ ஆறுன்னு வச்சுருக்கோம்பா. ஸோ ஒன்றுக்கு பவர் ஒன்று கிடைக்கிது. ஸோ ஒன்றுக்கு பவர் ஆறு அப்படின்ட்டு ஸோ பதினாறு நாற்பத்தெட்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.